சில பேர் லஞ்சம் வாங்குறாங்க, சில பேர் பாலிடிக்ஸில் இது பண்ணுறாங்க, சில பேர் அப்போசிஷன் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஓட்டுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்தெல்லாம் வரலாமா? இந்த மந்திரி சபையை பார்க்க முடியாது. ஆனால் அந்த கவர்மெண்ட் எப்படி போச்சு? காரணம் டவுட்டானா மேலடுத்த விஷயங்களை கீழ் கொண்டு போகக்கூடிய கேடர் கிடையாது. அங்கங்கே குரூப் சண்டை, அங்கங்கே பவர் பாலிடிக்ஸ்.
உங்களுடைய அந்த அனுபவத்தில் எமர்ஜென்சி காலத்துலேயும் நீங்கள் இருந்திருப்பீங்க, ஜனசங்கங்கிறதுனால அதை இருந்திருப்பீங்க. அந்த நேரத்தில் எமர்ஜென்சி வந்து திமுகவை வந்து ஆட்சியை கலைச்சாங்கங்கிறது ஒரு பக்கம், அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது, ஜனசங்கமும் மீண்டும் ஜனநாயகத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக போராடியது, RSS போராடியது. அந்த காலகட்டங்கிறது எப்படி இருந்தது? நீங்கள் கைது செய்யப்பட்டீங்களா இல்லை அண்டர் கிரவுண்டில் இருந்தீங்களா? எப்படிங்க உங்கள் அனுபவம்?
இந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் நான் கோயம்புத்தூரில் அமைப்பு செயலாளர். கோயம்புத்தூர், சேலம், திருச்சி, தஞ்சாவூர் 4 கோட்டை அமைப்பு செயலாளர். கோயம்புத்தூரில் தான் எனக்கு செய்தி வந்தது. வாஜ்பாய் அவருடைய பெரிய பொதுக்கூட்டம் இங்கே நடத்தினோம். அவர் பார்லிமெண்ட்டுக்கு போனார். மறுதரம் இந்த எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆல் இண்டியா லெவலில் ஒரு கட்டளை என்ன இருந்ததுன்னா, ஃபுல் டைமர்ஸ் எல்லாரும் அண்டர் கிரவுண்டில் இருக்கணும், யாரும் அரெஸ்ட் ஆகக்கூடாது. அப்போ ஜனசங்கம் ஒரு ஸ்மால் யூனிட், ஒரு சின்ன யூனிட். நாங்கள் என்ன பண்ண முடியும் இந்த எமர்ஜென்சி எதிர்த்து? ஈஸியாக என்ன அரெஸ்ட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யார்த்த எங்கே கண்டுபிடிக்க முடியும்? அது கிராஸ் கட் ரோட்டில் ஒரு ரூமில் நான் தங்கியிருக்கேன், போலீஸுக்காக தெரியாது. ஆனாலும் கூட போலீஸ் அந்த அளவுக்கு விகரஸ் காட்டல. காரணம், டிஎம்கே எமர்ஜென்சி ஒத்துக்கல. அதை உண்மையை சொல்லணும். ஸோ போராட்டங்கள் நடத்தணும். இதுக்கு பேக்ரவுண்டாக அமைப்பு செயலாளர்கள் ஃபுல் டைமர்ஸ் இருக்கணும். இவங்க வந்து எக்காரணத்துக்கிட்ட அரெஸ்ட் ஆகக்கூடாது. இதுதான் கட்டளை. இதுக்கு கீழ்ப்படிக்கணும். போராட்டம் டெய்லி நடக்கணும். போராட்டம் எங்கே எப்படி டெய்லி நடத்துறது? இருக்கிறதே 50-60 பேர் தான் ஜனசங்கத்தில். கம்யூனிட்டி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணணும் எமர்ஜென்சி. இந்த கமிட்டியில் வந்து ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணால் அதில் கம்யூனிஸ்ட் இருந்தாங்க, சோசியலிஸ்ட் வந்தாங்க, இவருங்க வந்தாங்க, டிஎம்கே இருந்தாங்க, ஜனசங்கம் இருந்தது. இதுக்கு யாரெல்லாம் கன்வீனர்னா யாரும் தயார் இல்லை. ராமமூர்த்தி தான் அதுக்கு கன்வீனர். அந்த கமிட்டி கோயம்புத்தூரில் நான் தான் கன்வீனர்.
நீங்கள் தான்.
கன்வீனராக போட்டுட்டு என்ன Sadasivam, hard worker, socialist man, PS Chinnathurai ரொம்ப நல்ல ஆள், கம்யூனிஸ்டில் 2-3 பேர், நாராயணசாமி, இவங்கெல்லாம் நம்ம சேர்ந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணால் கமிட்டி நமக்கு வச போராட்டத்துக்கு போனால் சோசியலிஸ்ட்லேருந்து 2 பேர் வருவாங்க, கம்யூனிஸ்ட்லேருந்து ஒருத்தர் வருவார்.
கூட்டம் வராது. 40-50 பேர் சங்க சுயம் சேவக்ஸ் தான் வருவாங்க. ஆர்எஸ்எஸ் ஜனசங்கம் பிஜே ஜனசங்கத்துக்கு பீப்புள் தான் 40-50 பேர் வருவாங்க. என்ன பண்ணுறது? எனக்கு ஒன்று ஒரு என்ன யோசனை தோணுது, குத்தத்தை ஒத்துன்ட்டா ரிலீஸ் பண்ணுவாங்க, நான் பண்ணலைன்னா ஜெயிலுக்கு அனுப்பிச்சுவாங்க. இந்த 40 பேருக்கும் ஜெயிலுக்கு போயாச்சுன்னா ஜீரோ. திருப்பி திருப்பி நாங்கள் 40 பேரை வச்சு தான் போராட்டம் பண்ணிகிட்டே வரணும். ஆனால் மக்களுடைய செல்வாக்கு நிறைய இருந்தது. ஆனால் மக்கள் ஓப்பனாக பப்ளிக்காக வரத்துக்கு அவங்களுக்கு அச்சம் இருக்குது. ஆனால் அவர் என்ன ஏற்பாடு பண்ணோம், இல்லை ஒத்துட்டோம் கோர்ட்டில். அது கூட கான்ட்ரவர்ஷியலாக இருந்தது. அது எப்படி நீங்கள் குத்தத்தை ஒத்துக்கலாம் சத்தியாகிரகத்தை? நான் சொல்றேன், இதெல்லாம் டிப்ளமசி. எனக்கு மக்களை ரிலீஸ் பண்ணணும், எதுக்கு நான் அரெஸ்ட் ஆகணும்? என் ஒர்க்கு என்ன, அப்போது மூமெண்ட் ஆகுச்சு. அரெஸ்ட் ஆகலைன்னு சொன்ன உடனே 50 100 ஆச்சு, 100 200 ஆச்சு, 100 ஆச்சு.
ம்.
அங்கங்கே கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு எல்லா இடத்துலையும் சத்தியாகிரகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதே டெக்னிக் நான் எல்லா இடத்துலையும் சொன்னேன்.
ம்.
கோயம்புத்தூர்ல இருக்குது சார். எல்லாரும் வெளியில வந்தாங்க, ஒரு மூமெண்ட் ஆச்சு, பப்ளிக் ஒப்பீனியன்ஸ் வந்து. இதுக்கப்புறம் என்னாச்சு, சரி வளர விடலை அவங்க. டிக்ளேர் பண்ணி எப்படியும் அரெஸ்ட் ஆகிடுவாங்க. சரி, அன்றைக்கே அது வரையும் நான் ஜிப்பா வேஷ்டி மீசை தான் இருக்கும்.
ம்.
அன்னைக்கு நைட்டு நான் எல்லாத்தையும் கலந்து போட்டு பேண்ட்டு சர்ட்டு மீசை எடுத்துட்டு சென்னைக்கு ஓடி வந்தேன்.
ம்.
1975 சென்னைக்கு அண்டர் கிரவுண்டில் வந்து, சென்னையில் அண்டர் கிரவுண்டில் தான் ஜனசங்க ஆஃபீஸில் தங்கிட்டு அப்படி ஊர் ஊராக பல ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் தங்கி அப்படி டெவலப் ஆச்சு.
அந்த நேரத்துல திமுக அவங்களோட உறவு உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு ஒன்றும் அவ்வளோ சந்தர்ப்பம் இல்லை, சான்ஸ் இல்லை. ஒரே ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கருணாநிதியை பார்க்க சொன்னாங்க. கருணாநிதி வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. அப்போ நான் போய் பார்த்த உடனே கருணாநிதியை பார்த்தேன். அவர் வந்து, என்ன ஜனா எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, அவருக்கு விஷயம் தெரியாதா, ஃபோன் பண்ண வேண்டாம்னு சொல்ல வரேன். உன் பேர் என்ன? அப்பா எனக்கு எமர்ஜென்சியில் பேர் பதின்னு பேர்.
பதி.
பதி.
ம்.
பதிங்கிறது. அப்போ இதை வந்து அவர்கிட்ட சொல்லுங்க, எதா இருந்தாலும் உங்கள்கிட்ட கொடுத்து விட சொல்லுங்க விஷயத்த, இல்லைன்னா யார்கிட்டயாவது பேப்பரை கொடுத்து சொல்லுங்க, ஃபோன் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவர் கொடுத்த மெசேஜை பேப்பரை அவர் கையில் கருணாநிதிட்ட கொடுத்தேன். அது ஒன்று. அதே மாதிரி சின்ன சின்ன வேலைகள் நம்முடைய ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இவங்கெல்லாம் அப்பாராவுன்னு அவங்க வீட்டில் வந்து தங்கி தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு காஃபி டீ கொடுத்து அவங்களை கூப்பிட்டு போகணும். இந்த மாதிரியான பெரிய அளவில் லீடர்ஷோட எனக்கு தரும்.
இப்போ நீங்கள் அந்த ஜனசங்கம் காலத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆர்எஸ்எஸ்ல இருந்தீங்க, ஜனசங்கம், இப்பொழுது ஜனசங்கம் பிஜேபி ஆகியிருக்கு. பல மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறோம். தேர்ட் டைமாக நரேந்திர மோடி ஆட்சியை பிரைம் மினிஸ்டராக இருக்கிறாரு. தமிழகத்திலையும் பாஜக இருக்கிறது. நீங்கள் அப்போ இருக்கக்கூடிய அந்த கேடர்ஸ் ஜனசங்கம்க்கும், ஏன்னா எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம், அது ஒன்றும் இல்லை, அதற்கும் இப்போ இருக்கக்கூடிய பாஜகவையும் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க. ஜனசங்க அமைப்பு வந்து RSS base, completely RSS base. இப்போ இருக்கிறது பவர் பாலிடிக்ஸ், ஜனசங்கத்தில் சர்வீஸ் பாலிடிக்ஸ். ரெண்டுக்குமே கான்செப்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கு. பழைய ஜனசங்க கேடர் முழுக்க சர்வீஸ் பாலிடிக்ஸ். அவங்களுக்கு நீங்கள் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் சரி, கொடுக்காட்டாலும் சரி, போனாலும் போன்னு சொன்னாலும் சரி, போட்டாலும் சரி, பீப்புள். இப்போ 1998ல் எனக்கே பிஜேபியில் ஒத்து வரல, உடனே நான் காமா வந்துட்டேன். இன்னைக்கு தேதி நான் பிஜேபி மேலே தான் இருக்கேன். I my own way ஒரு சென்னை ஃப்ரெண்ட்ஸ் ஃபோரம்னு பப்ளிக் ஒப்பீனியன் ஃபோரம் வந்து நடத்திட்டு பிஜேபியினுடைய ஐடியாலஜிக்கல் சொல்லியிருக்கோம். இந்த சென்னை ஃப்ரெண்ட்ஸ் ஃபோரம் தான் முத முதல்ல நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிறத அனௌன்ஸ் பண்ணது.
ஓ, இப்போ நீங்கள் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய உங்களை போன்ற நண்பர்கள்
அதுதான் 2002லேயே இதில் தட்சிணாமூர்த்தி ஆடிட்டோரியத்தில் எங்கள் அனிவல் டேயில் we propose Narendra Modi prime minister ஆகணும், அப்போ இந்த நாடு உருப்படுங்கிற ப்ரப்போசலை கொடுத்துருந்தாங்க.
when you are chief minister.
எனக்கு was Gujarat chief minister. So இன்னைக்கு ஜனசங்கத்தினுடைய கேடரையும் பிஜேபி கேடரையும் நம்பக்கூடாது. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். When I was a Sangha Janasangha full timer, பரம்பூஜை குருஜி கோவால்கரோட ஒரு மீட்டிங் நடந்தது. அப்போவே இந்த பாலிடிக்ஸ் வந்தது. சில பேர் லஞ்சம் வாங்குறாங்க, சில பேர் பாலிடிக்ஸில் இது பண்ணுறாங்க, சில பேர் அப்போசிஷன் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஓட்டுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்தெல்லாம் வரலாமா, ஓட்டு காசு கொடுக்கலாமா?
இது அப்பவே வந்துருச்சு.
அப்போவே பேர் நான் கேள்வி கேட்டேன். அப்போ குருஜி அவர்கள் ஒன்று சொன்னாங்க, நாம் வந்து இப்போது ராமாயண காலத்தில் இல்லை, மகாபாரத காலத்துலையும் இல்லை, இப்போ இருக்கிறது நம்ம கலியுகத்தில் இருக்கோம். ஒன்றே ஒன்று Ramamurthy ji, I am telling you, when you fight you understand the enemy. உங்களோட எதிரியை பார். நீ அரசியலுக்கு போயாச்சுன்னா நீ அரசியல் கட்சியில் எப்படி இருக்கணுமோ அப்படித்தான். ஆனால் எக்காரணத்தை மட்டும் தனி மனித ஒழுக்கம் பாதிக்கக்கூடாது. உன்னுடைய சுய கட்டுப்பாடு இருக்கணும், உன்னுடைய எண்ணங்கள் இருக்கணுமே தவிர அரசியலுக்காக அதிகாரத்துக்காக எந்த வழிமுறையை செய்கிறது தப்பு கிடையாது. அன்னைக்கு குருஜி அவர்கள் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு எத்தனை பேர் அந்த இதை ஃபாலோ பண்ணணும்னு தெரியல. இன்னைக்கு கட்சி வளர்ந்துருக்கு, நல்லாட்சியா அது கெட்ட ஆட்சியா மக்கள் தான் தீர்மானிக்கணும். ஆனால் ஆர்கனைசேஷன் நெட்வொர்க் இன்னைக்கு பாரதிய ஜனதா பார்ட்டியை காட்டி இன்னைக்கு செல்வாக்குள்ள பார்ட்டி வர முடியாது.
ஜெயிலேருந்து எல்லாரும் வந்தவுடனே ஜனதா ஃபார்ம் ஆச்சு. அப்சல்யூட் மெஜாரிட்டியில் வந்தோம். 2 வருஷத்துல போயிடுத்த. ஏன் போச்சு? காரணம், மொரார்ஜி தேசாய் மாதிரி பெஸ்ட் பிரைம் மினிஸ்டர் பார்க்க முடியாது. அடல் பிஹாரி வாஜ்பாய் மாதிரி உள்துறை மந்திரி போன்ற தலைவர்கள் மந்திரி சபையை பார்க்க முடியாது. ஆனால் அந்த கவர்மெண்ட் எப்படி போச்சு? காரணம், டவுட்டானா மேலடுத்த விஷயங்களை கீழ் கொண்டு போகக்கூடிய கேடர் கிடையாது. அங்கங்கே குரூப் சண்டை, அங்கங்கே பவர் பாலிடிக்ஸ். என்னுடைய பயம் என்னன்னா, பிஜேபியும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. இன்னைக்கு பிஜேபி இன்னைக்கு தேதி வரையிலும் சங்கத்தினுடைய சப்போர்ட் இருக்கிறதுனால, 100 வருஷ தியாகம் இருக்கிறதுனால இன்னைக்கு பிஜேபி தாக்கு பிடிக்கிறது. ஒரு நிமிஷம் சங்கம் என்னுடைய சப்போர்ட் எனக்கு இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா BJP become zero, is another political party தான் ஆகுங்கிறது என்னுடைய வியூ. ஆனால் இன்னைக்கு தேதியில் அந்த தன்மையை பார்க்குற சமயத்தில் இன்னைக்கு பல நல்ல கவர்மெண்ட்லாம் வந்திருக்கு, ஃபார்ம் இருக்கு. இந்த கேடரை கொண்டு வர்றதுக்கு, இந்த சிஸ்டம் கொண்டு வர்றதுக்கு தனி மனித ஒழுக்கம் முக்கியம்.
ஸோ அதனால் நீங்கள் சொல்கிறது வந்து இயக்கமும் பார்ட்டியும் சேர்ந்து பண்ணாதான் ஐடியாலஜிக்கலை விட்டுறக்கூடாது.
அது சேம்.
அதே நேரத்தில் பாலிடிக்ஸ்க்கான என்ன விஷயமோ அதுவும் செய்யணும்.
பவர் பிடிக்கிறதுக்கு பவர் பாலிடிக்ஸ் அரசாங்கத்தை பிடிக்கிறது வேற. ஆனால் உண்மையிலேயே டவுட்டான கேடர், அதனுடைய மோட்டிவேஷன், அதனுடைய லீடர்ஷிப். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ் வேலை செய்கிறாங்க. அவங்க எதையும் எதிர்பார்க்கல. ஆனால் அவங்களுக்கு சார்ந்த மெசேஜ், நல்ல மெசேஜ் உருவாகும். இன்னைக்கு சில விஷயங்கள் இன்எஃபெக்டிவாக இருக்குது இந்த கவர்மெண்ட். பாருங்களேன், என்ன கவர்னர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க, அதெல்லாம் மாற்றி போடல. ஊழல் இதெல்லாம் ஊழல்லாம் ஒளி போனாங்க.
கேஸ்
ஊழல்வாதிகள்லாம் இடி கவர்மெண்ட், என்கொயரி கவர்மெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் ஆக்ஷன் கவர்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியல.
ஸோ என்கொயரி நடக்குது,
ஒன்றும் ரிசல்ட் இல்லை. யார் பயப்படுவா உங்களுக்கு? நீதி ஸ்தலம் இருக்குது, எல்லாரும் தப்பிக்கிறான். என்ன எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும். ஆனால் இன்னைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய leaders compared to other parties குறைச்சல், லஞ்சம் வாங்குறதுலாம் இல்லைங்கள. ஆனால் பட் நீ வந்து ஒரு ஒரு நார்ம்ஸை வந்து கிரியேட் பண்ணலைன்னா, ஒரு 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 ஜுடிஷியலை அட்வைஸ் பண்ணலைன்னா எல்லாம் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கேஸுகள் அப்படியே நிற்கிறது. ஒரு சமீபத்தில் கூட பார்த்தேன், 18 வருஷத்துக்கு அப்புறம் அவன் ஜெயிலில் இருந்துட்டான், இன்னைக்கு விடுதலை பண்ணிடு. என்ன அர்த்தம்? 18 வருஷம் ஜெயிலில் அனுபவிச்சது யார் கொடுப்பாங்க? இந்த மாதிரி நிறைய கோட் பண்ண முடியும் என்னால். ஆனால் இன்எஃபெக்டிவாக போகக்கூடாது கவர்மெண்ட். அதே நேரத்தில் பார்ட்டி டிசல்யூட்டட். பார்ட்டி இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, கேடர் இன்னைக்கு தாக்கா because of RSS. இது இல்லாமல் பிஜேபி வளரணும்னு சொன்னால் they have to change so many things. ஒரே மோடி மட்டும் வந்து பிரயோஜனம் இல்லை. இந்த ஹீரோ ஒர்ஷிப் தான் அது. ஆனால் பட் கேடர் மினிஸ்ட்ரிஸ் லெவலில் கிவ் அண்ட் டேக் பாலிசி கொடுத்து பல விஷயங்கள் செய்யப்பட வேண்டியது நிறைய.
உங்களுடைய அனுபவத்தை எங்களுடைய Shree TV நேயர்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கன்சர்ன், பிஜேபி இன்னும் எந்த இலக்கை நோக்கி போகணும், ஐடியாலஜிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பல இடங்கள்ல ஆட்சி இருக்குது, இருந்தாலும் ஐடியாலஜி அப்படிங்கிறதுலேருந்து இந்த கட்சிக்குன்னு இருக்கக்கூடிய அந்த குறிக்கோள் கோட்பாடுலேருந்து விலகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கன்சர்னையும் சொல்லியிருக்கீங்க. இதை அந்த கட்சியில் இருப்பவங்களும் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க. Shree TV நேயர்களுக்கு நல்லா.